கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க, கர்த்தருடைய வசனங்களை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாடுகளில் எங்களை பாதுகாத்து வழி நடத்துதவர் நீரே. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்துதிக்கிறேன். நீர் நல்லவராய் வல்லவராய் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா கூகுள் மீட்டில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அநேகர் வியாதியோடு பலவீனதையோடு வந்திருக்கிறார். இந்த நாளுகளில் மனக்கவலையோடு கண்ணுநீரோடு அநேக ஆயிரம் மக்கள் தேவனே இந்த இது இது இதில் ஜபக்கிறதுக்காக கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவரே, யூடியூபிலூടെ கூகுள் மீட்டிலூടെ யாரெல்லாம் இந்த வசனங்கள் கேட்குதோ அந்த மக்கள் மேல் உமது பிரசன்னம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே உண்மையுள்ளவராய், எங்களை வழி நடத்துதவராய் கூட இருக்குதற்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா ஓரோ குடும்பங்களுக்குள்ள தெய்வீக சமாதானம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். நீர் ஓரோ மக்களையும் தொடட்டும். ஒரு விடுதலோடு, சௌக்கியத்தோட, ஆரோக்கியத்தோட, வெற்றியோட இந்த நாளுகளில் குடும்பங்களில் ஆயிருக்க நீர் கிருபை செய்யும். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க கடந்து செல்லுகிறேன். தேவனே, நீர் எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத நல்ல தகப்பன். மார்க்கு பத்தாம் அதிகாரம் അതിന്റെ ഇരുപത്തി മൂന്നാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். മാർക്ക് പത്താം அதிகாரம் അതിന്റെ ഇരുപത്തി മൂന്നാമത്തെ വസനം, ஐஸ்வர்யமுள்ளவர் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளோ அரிதாய் இருக்கிறது என்றார். ஐஸ்வர்யமுள்ளவர் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளோ அரிதாய் இருக்கிறார் என்று இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார். ஏன் இப்படி ஒரு வசனத்தை இயேசு சொல்லி இருக்கிறார்? ஐஸ்வர்யம் உள்ளவங்கள் அநேகர் அந்த ஐஸ்வர்யத்தின் மேல் மட்டும்தான் அவங்களுடைய மனதை வைக்குவார். அநேகர் எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி அதை வளர வைக்கலாம், அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணலாம், அது எப்படியெல்லாம் நமக்கு சேர்த்து வைக்கலாம் என்று சொல்லி அவங்களோட மனது முழுவதும் அந்த ஐஸ்வர்யத்தின் மேலும் பணத்தின் மேலும் அவங்களுடைய வளர்ச்சியின் மேலும் அவங்களுடைய கவனத்தை செலுத்தும். அந்த நேரத்தில் சில பேர் இயேசுவே மறந்துவிடும். அப்போ தேவனை மறந்துட்டு இனி ஒரு விஷயத்துக்குள்ளே கடந்து செல்லும் போது நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நமக்கு வசனத்தில் தெரியும், இந்த உலகத்தில் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்க கர்த்தரால் முடியும்.
அவர் எல்லாவற்றையும் செய்ய முடியுத தேவன். அவர் நம்மை ஆசிர்வதிக்க முடியுத தேவன். நாம் முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் நாம் தேடுத மக்களாய் மாற்றப்பட வேண்டும். அப்போ நாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுத மக்களாய் இருக்கும் போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராய் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே நம்முடைய மனது முழுவதும் அந்த செல்வத்தின் மேலும் ஐஸ்வர்யத்தின் மேலும் நமக்கு இருக்கிற பணத்தின் மேலும் மட்டும்தான் கவனம் இருக்குது என்றால் நாம் எங்கேயோ கீழே விழுந்து விடுகிறோம். தேவன் இல்லாதவராய் நாம் மாற்றப்படுகிறோம். அநேகர் இந்த நாளுகளில் விசுவாசத்திலிருந்து கீழே விழுந்து விடுறதுக்கு காரணம் என்ன? அவங்க இப்படிப்பட்ட காரியங்களில் அவங்களோட மனதை கொண்டு போகிறார். அதே பிரச்சனை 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 என்று சொல்லி அவங்களோட மனதை அதன் மேல் அந்த பிரச்சனையின் மேல் கொண்டு போகிறார். இப்படி அந்த பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது எப்படி நம்ம தேவனை உண்மையாய் நாம் ஆராதிக்க முடியும்? தேவனை நாம் எப்படி சார்ந்திருக்க முடியும்? தேவனுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இங்கே வசனத்தில் மார்க் பத்தாம் அதிகாரம் அதில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறார், மனுஷனால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஒரு விசுவாசியாய் இருக்கிற ஞானும் நீங்களும், கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற ஞானும் நீங்களும் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாம் விசுவசிக்கிற மக்களாய் இருக்கணும். இந்த உலகம் நமக்கு சமாதானம் தர மாட்டேன், இந்த உலகம் நமக்கு வெற்றி தர மாட்டேன், இந்த உலகம் நமக்கு எதுவுமே கொடுக்கிறது இல்லை, கொஞ்ச நாளത്തേக்கு தான். பட் தேவனுடைய சமாதானம், தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை அது என்றென்றைக்கும் நிலைநிற்கிறதா இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை நாம் நம்பட்டும், நாம் விசுவசிக்கட்டும், அவருடைய நாமத்தில் நாம் விசுவசித்து நாம் முன்னாடி கடந்து வரட்டும். எப்படி என்றால் அவரால் கூடாததாய் ஒன்றும் இல்லை. அவரால் கூடாததாய் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அவரால் எல்லாம் ஆகும். மனிதனால் எதுவுமே ஆகாது, மனிதனால் கூடாததுதான். இந்த உலகத்தில் நாம் செல்வங்களுக்கு பின்னாலேயும் நாம் ஏதோ ஒரு உடல் பயிற்சி செய்து நாம் பலத்தை பெற்றுக்கொண்டு கடைசி வரையும் பலமாய் இருக்கலாம் என்று நினைத்தால் இந்த உலகத்தில் ஆகாது. நம்முடைய ஐஸ்வர்யங்கள் பணங்கள் எப்போதும் அப்படியே நிலை நிற்கும் என்று சொல்லியால் அது ஆகாது.
நாம் இந்த உலகத்தில் ஒரே ஒன்று தான் நாம் யோசிக்க வேண்டும். கர்த்தர் அவர் உண்மையுள்ளவர், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை வழி நடத்துவார். அவர் அல்லாது வேற ஒன்றும் நம்மை வழி நடத்த இந்த உலகத்தில் இல்லை. அப்போ ஒரு விசுவசிக்கிற பிள்ளை எப்பவுமே அந்த ஒரு நோக்கத்தில் இருக்கும். எனக்கு யார் இருக்குதோ இல்லையோ, நான் கர்த்தரை தான் நம்புவேன், அவரை தான் நம்புவேன், அவரோடு கூட தான் ஆயிருப்பேன், அவருடைய மேல் விசுவசிப்பேன். அவர் நம்பிக்கைக்குரிய தேவனாயிருக்கிறார். அந்த தேவன் மேல் விசுவாசத்தோடு நான் முன்னாடி கடந்தது. எதுக்காக நாம் இயேசுவில் விசுவசிக்கிறார்? தேவனாலே எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. தேவனாலே எல்லாம் கூடும். மனிதனுடைய யோசனைகள், மனிதனுடைய நினைவுகள் அது இந்த உலகத்தில் ஃபெயிலராய் மாற்றப்படும் போது கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் அவர் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் சொல்லின வாக்குத்தத்தங்கள் எப்பவுமே அவர் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். அவர் ஒருபோது உன்னை வெட்கப்படுத்துதவர் அல்ல, ஒருபோது உன்னை தள்ளிவிடுதவர் அல்ல. நம்மே ஏதோ வழியிலே அதை நீ இங்க நில்லு என்று சொல்லி தள்ளி விட்டுட்டு போகிற தேவன் அல்ல. அவர் நம்மை தோள் மேல் சுமக்குதவர், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மை வழி நடத்துதவர், ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்துதவர் அல்ல. ஹல்லேலூயா. இன்னைக்கு ராத்திரி வேளையில் நாம் தேவனை நம்பட்டும். பணத்தில் அல்ல, செல்வத்தில் அல்ல, உலகத்தில் ஏதோ ஒரு பொருளில் அல்ல, ஏதோ ஒரு ஐஸ்வர்யத்தில் அல்ல. நாம் நம்பிக்கை முழுவதும் இயேசுவின் மேல் வைக்கிறார். அவர் அவருடைய மேல் விசுவாசம் வைக்கும் போது அவர் நமக்கு தேவையானது சந்திப்பார். அவர் நம் தேவைகளை சந்திப்பார். அவர் நம்மை வளர வைப்பார். அவர் நம்மை முன்னோடி முன்னாட்டு முன்னோடி கொண்டு போகுவார் என்று நாம் நம்பிக்கை வைக்கட்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய மனசுகள் வேலையிலோ தனத்திலோ பணத்திலோ செல்வத்திலோ ஐஸ்வர்யத்திலோ வைக்காமல் நாம் தேவன் மேல் நம்முடைய மனதுகளை கொண்டு வாருங்கள். ஹல்லேலூயா. அவருடைய மேல் நாம் நம்பிக்கை உள்ளவராய் மாற்றப்படுக. அப்பொழுது நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். நாம் தேவனோடு கூட நடக்க முடியும். ஒரு நல்ல நம்பிக்கையுள்ளவராய் மாற்றப்பட முடியும். இந்த உலகம் நம்மை கீழே தள்ளி விடாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாரும் மாயமான விஷயங்களுக்கு பின்னாலதான் சுற்றுகிறார். உலகம் முழுவதும் நம்ம உடம்பு கெட்டால் கெட்டதாய் மாற்றப்பட்டால் கூட பிரச்சனை இல்லை. நாம் மாயமானதுதான் சாப்பிடுகிறார், மாயமானதுதான் குடிக்கிறார், மாயமானதுக்கு பின்னாடி தான் சுற்றுகிறார்.
இப்படி இருக்கும்போது சாத்தான் நம்மை எந்த வழிக்கு கீழே தள்ளிவிட பார்க்கும் போது நம்முடைய நம்பிக்கை இந்த உலகத்தில் மனிதரை காட்டுவதற்கான விசுவாசம் அல்ல. இந்த உலகத்தில் மனிதர்களை ஏதோ பெருமைப்படுத்துவதற்காக நாம் முன்னாடி கடந்து செல்லுத ஒரு விசுவாசம் அல்ல. நம்முடைய விசுவாசம் அவரால் எல்லாம் கூடும், அவரால் எல்லாம் ஆகும், அவர் நம்மை வழி நடத்துதவர். இந்த உலகத்திலே மனிதன் நம்மை வழி நடத்த முடியாது. இந்த உலகத்திலே மனிதன் கொஞ்ச நாளத்துக்கு அது செய்யலாம், இது செய்யலாம், அப்படி நடத்தலாம், நம்மை முன்னாடி கொண்டு போகலாம் என்று அப்படியே பேசும். கொஞ்ச நாள் கழியும் போது அவங்கள் நம்மை கைவிடும். இந்த உலகம் நம்மை கைவிட்டாலும், உலகத்திலே மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும், தேவன் ஒருபோதும் நம்மை கைவிடுதவர் அல்ல. இங்கே வசனத்தில் நாம் பார்த்திருக்கும் போது ஐஸ்வர்யம் உள்ளவர் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளோ அரிதாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதனாலே நாம் இந்த உலகத்தில் ஐஸ்வர்யம் இல்லாதவராயிருக்கணும், தாரித்திரியத்தோட இருக்கணும், பணம் இல்லாதவராயிருக்கணும் എന്നല്ല இயேசு சொல்லிய. உன்னோட மனது உன்னோட ஐஸ்வர்யத்தின் மேல் இருக்கக்கூடாது. உன்ன மனது முழுவதும் கர்த்தருடைய மேல் இருக்கட்டும். ஹல்லேலூயா. உன்னுடைய மனது முழுவதும் கர்த்தருடைய மேல் இருக்கட்டும். ஆண்டவருடைய மேல் உன்னுடைய விசுவாசம் இருக்கட்டும். நீ விசுவாசம் உள்ளவனாய் மாற்றப்படட்டும். இந்த பணம் எனக்கு எதுவும் செய்தது இல்லை, இந்த உலகத்திலே செல்வங்கள் எனக்கு எதுவும் செய்தது இல்லை, இந்த ஐஸ்வர்யங்கள் என்றைக்கும் என் கூட இருக்காது. கர்த்தர் ஒருவரே எப்போதும் நம்மை வழி நடத்துதவர். அவர் தான் நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர். இந்த உலகத்திலே ஆசீர்வாதங்களும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் அவரால் வருகிறார் என்று நாம் நம்பிக்கை வைக்கிறார். இன்னைக்கு மன கவலையோட நீங்கள் வசனங்கள் கேட்கலாம், கண்ணு நீரான சூழ்நிலையோட வசனங்கள் கேட்கலாம். கர்த்தர் பிள்ளைகளே, நம்பிக்கை முழுவதும் உன்னோட மனக்கவலையில் அல்ல, நம்பிக்கை முழுவதும் உன்னோட பிரச்சனையின் மேல் அல்ல, நம்பிக்கை முழுவதும் கர்த்தருடைய மேல் வைத்து விடுங்கள். அவர் உன்னை நடத்துவார், அவர் உன்னை வழி நடத்துவார், அவர் உன்னை முன்னாடி கொண்டு போகுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இயேசுவின் மேல் முழு மனதோட நம்பிக்கை வைக்கணும். உன் உனக்கு முன்னாடி கடந்து செல்ல முடியாது மலை மாதிரி பிரச்சனை இருக்கும் போது அந்த பிரச்சனையை உடைச்சி வழி சம பூமியிலூட நடத்த முடியுத ஒரு நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீ நினைக்கும் நான் மலை ஏறி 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 அந்த மலையிலிருந்து இறங்கலாம் என்று அவ்வளோ சிரமப்பட்டு நீ யோசிச்சு கொண்டிருக்கும் போது கர்த்தர் அதை உடைத்து உன்னை நேரம் நடத்துதவராயிருக்கும். ஹல்லேலூயா. இது வசனம் அப்படிதான் சொல்லுகிறார்.
அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஏதோ பெரிய விஷயங்கள் யோசிச்சு ஏறி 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 அதுக்கப்புறம் கீழே இறங்கலாம் என்றுள்ள பிரச்சனைகள் யோசிச்சு யோசிச்சு இருக்கும் போது, நம்மாலே இந்த மலையான பிரச்சனையை உடைத்து மாற்ற முடியாது இருக்கும் போது, நாம் நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேல் வைத்து விட்டு பாருங்க. கர்த்தர் உன்னை நடத்துவார். கர்த்தர் எனக்காக வழியை திறப்பார். செங்கடலின் முன்பாக நிற்கிற இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு வழியை திறந்து கொடுத்தது போல, அந்த கடலின் நடுவிலூടെ அவங்களை நடத்தியது போல, எனக்கும் உங்களுக்கும் ஒரு வழியை திறக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நம்முடைய முழு நம்பிக்கையும் நம்முடைய உயிருள்ள தேவன் மேல் வைத்து விடுங்க. இந்த உலகத்திலே ஏதோ ஒரு பொருளின் மேல் அல்ல, இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மனிதன் மேல் அல்ல, இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு ஐஸ்வர்யத்தின் மேலேயோ செல்வத்தின் மேலேயோ நம்ம மனது கொண்டு போகிறது அல்ல. நாம் முழுமையாய் கர்த்தருடைய மேல் நம்பிக்கை. எது வந்தாலும் நான் கர்த்தரை நம்புவேன், எது இருந்தாலும் இல்லைன்னாலும் கர்த்தருக்காக நிற்குவேன், என்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் தேவனுக்காக நான் முன்னாடி கடந்து செல்லுவேன் என்றுள்ள நம்பிக்கையோட நான் முன்னாடி கடந்து செல்லட்டும். ஹல்லேலூயா. அவர் உன்னை நடத்துத தேவனாய் இருக்கிறார். அவர் உன்னை வழி நடத்துத தேவனாய் இருக்கிறார். நாம் அவரை கொஞ்ச நேரம் ஜெபிச்சு ஆராதிச்சு நாம் அவரை ருசித்து பார்க்கட்டும். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவன். நாம் தூரமாய் போனாலும் அவர் உன்னுடைய பக்கத்தில் இருக்கிறார். நாம் தூரமாய் போனாலும் அவர் உன்னுடைய பக்கத்திலே வருகிற தேவனாய் இருக்கிறார். அவர் உனக்காக உன்னுடைய வாசலில் நின்று அவர் உனக்காக தட்டுகிறார். ஹல்லேலூயா. நாம் நம்முடைய ஹிருதயத்தை திறந்து கொடுக்கட்டும். நாம் ஆலயமாய் இருக்கும் போது நம்முடைய சரீரத்துக்குள்ள அவர் நம்மில் வாசம் பண்ணுத தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம் கேட்ட வசனத்தில் இருபத்தி அஞ்சாமத்த வசனம் வாசிக்கும் போது, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். அப்போ இந்த ஐஸ்வர்யவான்கள் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கல இயேசு சொல்லுகிறார், இந்த ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். அப்ப ஊசியின் காதிலே இந்த ஒட்டகமானது நுழைய மாட்டேன்.
இந்த நாள்களில் நாம் பார்க்கும்போது இது எதுக்காக ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்கிறார் என்று பலவிதமான ஸ்டடீஸ் இருக்கிறார். ஊசியின் ஊசியின் காதிலே என்று சொல்லியால் அது என்ன என்று சொல்லி பலவிதமான காரியங்கள் இருக்கிறார். இப்போ நமக்கு விசுவாசத்துக்காக நாம் பார்க்கும்போது அது ஒரு ஒட்டகமானது ஊசியின் காதிலூட நுழைய முடியாது. அதே மாதிரி தான் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது. எதுக்காக அப்படி சொல்லுதென்றால், ஐஸ்வர்யவான் எப்போதும் அவனுடைய ஐஸ்வர்ய அவனுடைய பணத்தின் மேலும் செல்வத்தின் மேலும் தான் மனது இருக்கும். எங்க போனாலும் யாராவது எடுத்துட்டு போகுமா, எப்படி இருக்கும், என்ன ஆகும், வீடு திறக்குமா எடுக்குமா, இப்படி அவனுடைய மனது முழுவதும் அந்த ஒரு பொருளின் மேல் இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய முழு மனதையும் ஆண்டவருக்காக விட்டு கொடுங்க. உன்னுடைய முழு மனதையும் கர்த்தருடைய மேல் வைத்து, முழு மனது வைத்து விட இன்னைக்கு கஷ்டம். என்னன்னா நம்ம ஒரு ஓரோ பிரச்சனை சொல்லிட்டு இருக்கு, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படி, எனக்கு அது செய்ய முடியாது இது செய்ய முடியாது. ஆராதிக்கிறதுக்கு மட்டும் பிரச்சனை வரும். நம்ம எந்த சபைக்கு போனாலும் எங்க போனாலும் மக்கள் சொல்லும், வசனம் கொஞ்சம் அஞ்சு மினிட் சொல்லுங்க. என்னன்னா மக்களுக்கு கேட்க முடியுது இல்லை. ஜெபிக்கிறதுக்கு சொல்லியா ஒரு மினிட்டில் ஜெபம் நிப்பாட்டுங்க என்று சொல்லு. அப்போ நம்ம இன்னைக்கு ஃபாஸ்டாய் போய் கொண்டிருக்கிறார். ரொம்ப சீக்கிரத்தில் எல்லாம் முடிக்கணும், ரொம்ப சீக்கிரத்தில் போங்க என்று சொல்லி நம்ம நம்ம கர்த்தரை ஆராதிக்கிறது மறந்து விடுகிறோம். எனக்கு அங்க போனோம், எனக்கு இங்க போனோம், ஞானு ஆராதனை நேரத்தில் தான் நம்ம அங்கேயும் இங்கேயும் ஓடணும்னு நினைக்கும். நம்ம மனது முழுவதும் கர்த்தருடைய மேல் வைத்து விடுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளோ அரிதாய் இருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். இதனாலே நித்திய ஜீவனை கொடுக்கிற ஒரு தேவன் நமக்காக இருக்கிறார். அந்த நித்திய ஜீவனை கொடுக்குதா அந்த ஆண்டவருடைய மேல் முழு நம்பிக்கை வைத்து விடட்டும். இன்னைக்கு நாம் ஜெபிக்க போகிறார். விசேஷமாக இன்னைக்கு புது மக்கள் வந்திருக்கிறார். ஆஹ் நமக்கு தெரிந்த ஆஹ் அநேகர் இனியும் அநேகர் வரவேண்டி இருக்கிறார். இந்த வசனங்கள் கேட்க அநேகர் வரவேண்டி இருக்கிறார். அவங்களுக்காகவும் உங்களுடைய ஜெபங்களில் வைத்து விடுங்க. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய வார்த்தை, விசுவாச வார்த்தை நீர் எங்களோடு பேசியதினாய் ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த உலகத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தேகப்படாமல் உன்னுடைய விசுவாசத்திலே நம்பிக்கையோடு இருக்கப்பட நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். எல்லா மக்களுடைய குடும்பங்களிலும் ஒரு விடுதல் உண்டாக நாங்கள் இந்த ராத்திரி வேளையில் ஜெபிக்கிறேன் அப்பா. விசேஷால் இன்னைக்கு வந்திருக்கிற கொட்டால பகுதியில் வந்திருக்கிற ஸ்ரீதேவி சிஸ்டருக்காக ஜெபிக்கிறேன். அவங்களோட அம்மாவுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அந்த மகளுடைய தலையில் இருக்கிற பிரச்சனைகள், ஓ அந்த மகளுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் பூர்ணமாய் எடுத்து மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட இந்த மக்களுக்கு வழிகளை துறந்து கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அதே மாதிரி ஓ இந்த நாளுகளில் அப்பா காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக முத்து ஃபேமிலிக்காக ஜெபிக்கிறேன். இந்த மக்களையும் குடும்பத்தையும் விசேஷமாக நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த மக்களுடைய குடும்பங்களில் ഇപ്പോൾ இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதல் உண்டாகப்பட்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தேவனையே நோக்கி பார்க்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். கட்டிக்க பள்ளியிலிருந்து கடந்து வந்திருக்கிற இந்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன். சாருக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஆ மகனுடைய சரீரத்தின் மேல் இருக்கிற பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் ഇപ്പോൾ விட்டு மாறுதகைக்காக ஸ்தோத்திரம். ஒரு சௌக்கியம் உண்டாகട്ടെ ஆண்டவரே. அந்த சிஸ்டருக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். நல்ல ஜெப வாழ்க்கையோடு அநேகம் கிராமங்கள் பட்டணங்களில் ஒரு பெரிய சாட்சியாய் நிற்க ஆ மகளுக்கு நீர் கிருப செய்யும். செய்த வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ரெண்டு பிள்ளைகளுடையும் ஆண்டவரே நல்ல ஒரு ஃபியூச்சர் உண்டாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாற்றப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கேரளா பகுதியிலிருந்து ஆண்டவரே இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஆ குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரே விடுதல் பெற்றுக் கொள்ளப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அரக்கோணம் பகுதியில் இருக்கிற மக்களுக்காக, சிற்றூர் பகுதியில் இருக்கிற மக்களுக்காக விசேஷமாய் நாங்கள் ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய விடுதல் உண்டாக இந்த மக்களும் வருகிற நாளுகளில் இந்த வசனங்கள் கேட்கப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த நாளுகளில் அப்பா ஒரு பெரிய விடுதல் உள்ள மக்களாய் இருக்க நீர் கிருப செய்யும். இந்த நேரத்தில் யூடியூபிலூടെ எங்களை பார்க்கிற அநேக மக்கள் உண்டு. ஆ மக்களுடைய குடும்பங்களுக்குள்ள வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் குணமடையப்படட்டும். ஆண்டவரே இந்த நாளுகள் ஹாஸ்பிட்டல்களில் வீடுகளிலுமாய் எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு விடுதல் உண்டாக நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த நாளுகளை கட பிரச்சனையோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு. ஆண்டவரே, கட பிரச்சனைகளை நீர் மாற்றி கொடு. ஒரு விடுதல் உள்ள மக்களாயிருக்க கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். படிக்கிற ஓரோ மக்களையும் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். புத்தியால் ஞானத்தால் நிரப்பி நீர் ஆசீர்வதியும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.